ஹாய் ஆல், இது மிகவும் நல்ல செய்தி. இதுக்கான வார்த்தைகளை பாருங்க. வெரி good இருக்கு, this is இருக்கு, நியூஸ்ன்றது இருக்கு. ஃபர்ஸ்ட் உங்களுக்கு என்ன வரும்? This இஸ்ன்றது வரும். செகண்டு வெரி good அப்படின்றது வரும். தேர்ட் வந்து நியூஸ்ன்றது வரும். This is very good news. This இஸ்னா வந்து இது இருக்கிறது. வெரி good நியூஸ்னா வந்து மிகவும் நல்ல செய்தியாக. நாங்கள் இன்னும் நண்பர்களாக இருக்கோம். still இருக்கு, ஃப்ரெண்ட்ஸ் இருக்கு, விஆர்ன்றது இருக்கு. ஃபர்ஸ்ட் உங்களுக்கு என்ன வரும்? விஆர்ன்றது வரும். செகண்டு ஸ்டில்லுன்றது வரும். தேர்ட் வந்து ஃப்ரெண்ட்ஸுன்றது வரும். இதை வாக்கியமாக அமைங்க. We are still friends. விஆர்னா வந்து நாங்கள் இருக்கோம், still ஃப்ரெண்ட்ஸ்னா வந்து இன்னும் நண்பர்களாக. அவளுக்கு ஒரு பரிசை கொண்டு வா. இதுக்கான வார்த்தைகளை பாருங்க. எ ப்ரெசன்ட் இருக்கு, ஃபார் ஹர் இருக்கு, பிரிங்குன்றது இருக்கு. இப்போ ஃபர்ஸ்ட் உங்களுக்கு என்ன வரும்? பிரிங்குன்றது வரும். செகண்டு எ ப்ரெசன்ட் வரும். தேர்ட் வந்து ஃபார் ஹர் வரும். இதை வாக்கியமா அமைங்க. Bring a present for her. பிரிங்னா வந்து கொண்டு வா, எ ப்ரெசன்ட் ஃபார் ஹர்னா வந்து ஒரு பரிசை அவளுக்காக.
ஹாய், அனைவருக்கும் வணக்கம். Welcome to Reach English in Tamil channel.
குழந்தையோட மூளை பார்த்தீங்கன்னா வேகமாக வளர்ச்சி அடையுது. இதுக்கான வார்த்தைகளை ஃபர்ஸ்ட் பார்த்துருவோம். Rapidly a child's brain develops. First உங்களுக்கு என்ன வரும்? எ சைல்ட்ஸ் பிரைன்ன்றது வரும். செகண்ட் வந்து டெவலப்ஸ்ன்றது வரும். தேர்ட் வந்து ரேப்பிட்லி அப்படின்றது வரும். இந்த வாக்கியமா அமைங்க. A child's brain develops rapidly. A child's பிரைன்னா வந்து குழந்தையோடைய மூளை, develops ரேப்பிட்லின்னா வந்து வேகமாக வளர்ச்சி அடைகிறது. டிக்கெட்டுகளை வந்து முன்கூட்டியே முன்பதிவு செய்யுங்க. இதுக்கான வார்த்தைகளை பாருங்க. இன் advance இருக்கு, த டிக்கெட்ஸ் இருக்கு, புக்குன்றது இருக்கு. இப்போ ஃபர்ஸ்ட் உங்களுக்கு என்ன வரும்? புக்குன்றது வரும். செகண்டு the tickets வரும். தேர்ட் வந்து இன் அட்வான்ஸ்ன்றது வரும். Book the tickets in advance. Book the டிக்கெட்ஸ்னா வந்து டிக்கெட்டுகளை, நுழைவு சீட்டுகளை முன்பதிவு செய்யுங்கள். இன் அட்வான்ஸ்னா வந்து முன்கூட்டியே. அவன் கடிதத்தை கவனமாக படித்தான். இதுக்கான வார்த்தைகளை ஃபஸ்ட்டு பார்த்துருவோம். carefully இருக்குது, ஹீ ரெட்டுன்றது இருக்குது, த லெட்டர்ன்றது இருக்குது. ஃபர்ஸ்ட் உங்களுக்கு என்ன வரும்? ஹீ ரெட்டுன்றது வரும். செகண்டு த லெட்டர்ன்றது வரும். தேர்டு carefully அப்படின்றது வரும். He read the letter carefully. He ரெட்னா வந்து அவன் படித்தான். The letter carefully அப்படின்னா வந்து கடிதத்தை கவனமாக. நான் அவளை விட வயதில் மூத்தவன். older தேன் இருக்கு, ஹர் இருக்கு, ஐஎம்ன்றது இருக்கு. ஃபர்ஸ்ட் உங்களுக்கு ஐஎம்ன்றது வரும். செகண்டு older தேன் அப்படின்றது வரும். தேர்ட் வந்து ஹர்ன்றது வரும். I am older than her. I am ஓல்டர்னா வந்து நான் வந்து மூத்தவள், தென் ஹர்னா வந்து அவளை விட.
இந்த கட்டிடம் வந்து எவ்வளவு பழமையானது? இதுக்கான வார்த்தைகளை ஃபர்ஸ்ட் பாருங்க. பில்டிங் இருக்கு, how old இருக்கு, இஸ் திஸ்ன்றது இருக்கு. ஃபர்ஸ்ட் உங்களுக்கு என்ன வரும்? How ஓல்டுன்றது வரும். செகண்டு is திஸ்ன்றது வரும். தேர்ட் வந்து பில்டிங் அப்படின்றது வரும். இந்த வாக்கியமா அமைங்க. How old is this building? How ஓல்டுனா வந்து எவ்வளோ பழமையானது அப்படி அர்த்தம் தருவீங்க. Is this பில்டிங்னா வந்து இந்த கட்டிடம் இருக்கிறது. உங்க பெயரை நான் தெரிந்து கொள்ள வேண்டும். இதுக்கான வார்த்தைகளை பாருங்க. Your name, I need to know. First உங்களுக்கு என்ன வரும்? ஐ நீடுன்றது வரும். செகண்டு டு நோன்றது வரும். தேர்டு your name அப்படின்றது வரும். I need to know your name. I need to நோனா வந்து நான் தெரிந்து கொள்ள வேண்டும். யுவர் நேம்னா வந்து உங்களுடைய பெயரை. அது எங்க இருக்குன்னு எனக்கு தெரியல. நோ இருக்கு, where it இஸ்ன்றது இருக்கு, I don't அப்படின்றது இருக்கு. ஃபர்ஸ்ட் உங்களுக்கு ஐ டோன்ட்ன்றது வரும். செகண்டு நோன்றது வரும். தேர்ட் வந்து பார்த்தீங்கன்னா where it இஸ்ன்றது வரும். இந்த வாக்கியமா அமைங்க. I don't know where it is. I don't நோனா எனக்கு தெரியல, where it இஸ்னா வந்து அது எங்கே இருக்கிறது என்று. அனைவரும் மிகவும் நட்பாக இருந்தனர். இதுக்கான வார்த்தைகளை பாருங்க. friendly இருக்கு, எவ்ரி ஒன் இருக்கு, வாஸ் இருக்கு, வெரின்றது இருக்கு. ஃபர்ஸ்ட் உங்களுக்கு என்ன வரும்? எவ்ரி ஒன் அப்படின்றது வரும். செகண்டு வாஸ் வெரின்றது வரும். தேர்ட் வந்து ஃப்ரெண்ட்லின்றது வரும். இதை வாக்கியமா அமைங்க. Everyone was very friendly. Everyone வாஸ்னா வந்து அனைவரும் இருந்தனர். வெரி ஃப்ரெண்ட்லினா வந்து மிகவும் நட்பாக. உங்க அறையை சுத்தமாகவும் நேர்த்தியாகவும் வச்சிருங்க. ரூம் நீட்டுன்றது இருக்கு, அண்ட் டைடின்றது இருக்கு, கீப் your அப்படின்றது இருக்கு. ஃபர்ஸ்ட் உங்களுக்கு கீப் your அப்படின்றது வரும். செகண்டு ரூம் நீட்டுன்றது வரும். தேர்ட் வந்து அன்டைடி அப்படின்றது வரும். Keep your room neat and tidy. கீப்னா வந்து வைத்திருங்கள், யுவர் ரூம்னா வந்து உங்களுடைய அறையை, neat அண்ட் டைடினா வந்து சுத்தமாகவும் நேர்த்தியாகவும். சரியான இடத்தை காட்டு. இதுக்கான வார்த்தைகளை பாருங்க. ஷோமி இருக்கு, பிளேஸ் இருக்கு, த எக்ஸாக்ட்ன்றது இருக்கு. இந்த வாக்கியமா அமைங்க. ஃபர்ஸ்ட் உங்களுக்கு ஷோமின்றது வரும். செகண்டு த எக்ஸாக்ட்ன்றது வரும். தேர்ட் வந்து பிளேஸ்ன்றது வரும். இதை வாக்கியமா அமைங்க. Show me the exact place. ஷோமினா வந்து எனக்கு காட்டு, the exact பிளேஸ்னா வந்து சரியான இடத்தை. நாம் விவாதிக்க வேண்டும். need இருக்கு, டு discuss இருக்கு, வின்றது இருக்கு. ஃபர்ஸ்ட் உங்களுக்கு வின்றது வரும். செகண்டு நீடுன்றது வரும். தேர்ட் வந்து டு discuss அப்படின்றது வரும். We need to discuss. We need to discuss. நீங்க என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க? doing இருக்கு, are you இருக்கு, வாட்டுன்றது இருக்கு. ஃபர்ஸ்ட் உங்களுக்கு வாட்டுன்றது வரும். செகண்டு are யூன்றது வரும். தேர்டு டூயிங்ன்றது வரும். இந்த வாக்கியமா அமைங்க. What are you doing? வாட்னா வந்து என்ன, are you டூயிங்னா வந்து நீங்கள் செய்து கொண்டு இருக்கிறீர்கள். விவரங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கீழே பாருங்க.
ஃபார் details இருக்குது, சி இருக்குது, பிலோன்றது இருக்குது. ஃபர்ஸ்ட் உங்களுக்கு என்ன வரும்? சின்றது வரும், செகண்டு பிலோன்றது வரும், தேர்ட் வந்து ஃபார் details அப்படின்றது வரும். இது வாக்கியமாக அமைங்க. See below for details. See பிலோனா வந்து கீழே பாருங்க, ஃபார் டீடைல்ஸ்னா வந்து விவரங்களுக்கு. இது இங்கே கிடைக்கிறது. இதுக்கான வார்த்தைகளை பாருங்க. available இருக்கு, ஹியர் இருக்கு, திஸ் இஸ்ன்றது இருக்கு. ஃபர்ஸ்ட் உங்களுக்கு திஸ் இஸ்ன்றது வரும், செகண்ட் available அப்படின்றது வரும், தேர்ட் வந்து ஹியர்ன்றது வரும். இதை வாக்கியமா அமைங்க. This is available here. This இஸ்னா வந்து இது இருக்கிறது, அவைலபிள்னா வந்து கிடைப்பதாக, ஹியர்னா வந்து இங்கே. நீங்க என்கிட்ட பொய் சொல்றீங்களா? இதுக்கான வார்த்தைகளை பாருங்க. லையிங் இருக்கு, are you இருக்கு, டு மீன்றது இருக்கு. ஃபர்ஸ்ட் உங்களுக்கு ஆர் யூன்றது வரும், செகண்டு லையிங் அப்படின்றது வரும், தேர்ட் வந்து டு மீன்றது வரும். Are you lying to me? Are you லையிங்னா வந்து நீங்க பொய் சொல்றீங்களா, டு மீனா வந்து என்கிட்ட. பயப்படுறதுக்கு எந்த காரணமும் இல்லை. டு பேனிக் இருக்கு, there is இருக்கு, நோ reason அப்படின்றது இருக்கு. ஃபர்ஸ்ட் உங்களுக்கு தேர் இஸ்ன்றது வரும், செகண்ட் நோ reason அப்படின்றது வரும், தேர்ட் வந்து டு பேனிக் அப்படின்றது வரும். There is no reason to panic. There is no ரீசன்னா வந்து காரணம் எதுவும் இல்லை, டு பேனிக்னா வந்து பயப்படுவதற்கு. இயந்திரம் வந்து எவ்வாறு செயல்படுகிறது என்பதை அவள் விளக்கினாள். இதுக்கான வார்த்தைகளை பாருங்க. மிஷின் ஒர்க்டு இருக்கு, how த இருக்கு, she explained அப்படின்றது இருக்கு. ஃபர்ஸ்ட் உங்களுக்கு she explained அப்படின்றது வரும், செகண்ட் வந்து how த அப்படின்றது வரும், தேர்ட் வந்து பார்த்தீங்கன்னா மிஷின் ஒர்க்டு அப்படின்றது வரும். இந்த வாக்கியமா அமைங்க. She explained how the machine worked. She எக்ஸ்பிளைன்ட்னா வந்து அவ விளக்கினா, how the machine ஒர்க்டுனா வந்து இயந்திரம் எவ்வாறு செயல்படுகிறது என்பதை. அவளுக்கு சில உணவுகள்ல ஒவ்வாமை இருக்கு. அலர்ஜிக் டு இருக்கு, she is இருக்கு, certain ஃபுட்ஸ்ன்றது இருக்கு. ஃபர்ஸ்ட் உங்களுக்கு என்ன வரும்? ஷீ இஸ்ன்றது வரும், செகண்டு அலர்ஜிக் டூன்றது வரும், தேர்ட் வந்து certain ஃபுட்ஸ்ன்றது வரும். இந்த வாக்கியமா அமைங்க. She is allergic to certain food. She is அலர்ஜிக்னா வந்து அவளுக்கு வந்து ஒவ்வாமை இருக்கு, டு certain ஃபுட்ஸ்னா வந்து சில உணவுகள்ல. கூட்டத்தில் வந்து காப்பி வந்து வழங்கப்படும். இதுக்கான வார்த்தைகளை பாருங்க. அட் the meeting இருக்கு, காஃபி will இருக்கு, பி provided அப்படின்றது இருக்கு. ஃபர்ஸ்ட் உங்களுக்கு என்ன வரும்? காஃபி will அப்படின்றது வரும், செகண்டு பி provided அப்படின்றது வரும், தேர்ட் வந்து பார்த்தீங்கன்னா அட் the meeting அப்படின்றது வரும். Coffee will be provided at the meeting. Coffee will be ப்ரொவைடட்னா வந்து காஃபி வழங்கப்படும், அட் the மீட்டிங்னா வந்து கூட்டத்தில். எங்களுக்கு இன்னும் நம்பகமான தகவல்கள் வந்து தேவை. இதுக்கான வார்த்தைகளை பாருங்க. More reliable information we need. First உங்களுக்கு என்ன வரும்? வி நீடுன்றது வரும், செகண்டு மோர் reliable அப்படின்றது வரும், தேர்ட் வந்து இன்ஃபர்மேஷன் அப்படின்றது வரும். We need more reliable information. We நீட்னா வந்து எங்களுக்கு தேவை, மோர் reliable இன்ஃபர்மேஷன்னா வந்து இன்னும் அதிகமான நம்பகமான தகவல்கள். ரிலையபிள்னா வந்து நம்பகமான, இன்ஃபர்மேஷன்னா வந்து தகவல்கள் அப்படின்னு அர்த்தம் தருது.
அவளுக்கு நிறைய திறமை இருக்கு. இதுக்கான வார்த்தைகளை பாருங்க. She has இருக்கு, talents இருக்கு, மெனின்றது இருக்கு. ஃபர்ஸ்ட் உங்களுக்கு என்ன வரும்? She ஹேஸ்ன்றது வரும். செகண்டு மெனின்றது வரும். தேர்ட் வந்து டேலண்ட்ஸ்ன்றது வரும். She has many talents. She ஹேஸ்னா வந்து அவகிட்ட இருக்கு, மெனி டேலண்ட்ஸ்னா வந்து நிறைய திறமைகள். இயந்திரம் வந்து பார்த்தீங்கன்னா அதிக சத்தத்தை வந்து உருவாக்குது. இதுக்கான வார்த்தைகளை பாருங்க. Lot of noise, the machine creates a. So இதை வாக்கியமாக அமைங்க. ஃபர்ஸ்ட் உங்களுக்கு த மிஷின்றது வரும், செகண்டு creates ஏ வரும், தேர்ட் வந்து பார்த்தீங்கன்னா லாட் ஆஃப் நாய்ஸ்ன்றது வரும். The machine creates a lot of noise. The machine கிரியேட்ஸ்னா வந்து இயந்திரம் உருவாக்குகிறது, எ லாட் ஆஃப் நாய்ஸ்னா வந்து அதிக சத்தத்தை. புத்தகத்தோடைய புத்தகத்தோடைய அட்டையை வடிவமைச்சது யாரு? இதுக்கான வார்த்தைகளை பாருங்க. டிசைன்டு தான் இருக்கு, புக்ஸ் கவர் இருக்கு, ஹூன்றது இருக்கு. ஃபர்ஸ்ட் உங்களுக்கு என்ன வரும்? ஹூன்றது வரும். செகண்டு டிசைன்டு தன்றது வரும். தேர்ட் வந்து பார்த்தீங்கன்னா புக்ஸ் கவர் அப்படின்றது வரும். இதை வாக்கியமா அமைங்க. Who designed the books cover. Who டிசைன்டுனா வந்து யார் வடிவமைச்சாங்க, the books கவர்னா வந்து புத்தகத்தோடைய அட்டையை. வேக வைத்த உருளைக்கிழங்கு பார்த்தீங்கன்னா மிகவும் சூடாக இருந்தது. இதுக்கான வார்த்தைகளை பாருங்க. பொட்டேட்டோஸ் வேர் இருக்கு, டூ ஹாட்ன்றது இருக்கு, த பேக்குடுன்றது இருக்கு. ஃபர்ஸ்ட் உங்களுக்கு என்ன வரும்? த பேக்குடுன்றது வரும். செகண்டு பொட்டேட்டோஸ் வேர்ன்றது வரும். தேர்ட் வந்து பார்த்தீங்கன்னா டூ ஹாட் அப்படின்றது வரும். இது வாக்கியமா அமைங்க. The baked potatoes were too hot. Baked பொட்டேட்டோஸ்னா வந்து வேக வைத்த உருளைக்கிழங்குகள், வேர் டூ ஹாட்னா வந்து மிகவும் சூடாக இருந்தது. நான் சமையல் குறிப்பு படிக்கல. ரீடுன்றது இருக்கு, இந்த ரெசிபின்றது இருக்கு, ஐ டிடின்ட்ன்றது இருக்கு. ஃபர்ஸ்ட் உங்களுக்கு என்ன வரும்? ஐ டிடின்ட்ன்றது வரும். செகண்டு ரீடுன்றது வரும். தேர்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெசிபின்றது வரும். இது வாக்கியமா அமைங்க. I didn't read the recipe. I didn't ரீட்னா வந்து நான் படிக்கலை, ரெசிபினா வந்து பார்த்தீங்கன்னா சமையல் குறிப்பு அப்படின்னு அர்த்தம் தருது. சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா பிரகாசித்து கொண்டு இருக்கிறது. இதுக்கான வார்த்தைகள் பாருங்க. த சன் இருக்கு, ஷைனிங் இருக்கு, ஈஸ்ன்றது இருக்கு. ஃபர்ஸ்ட் உங்களுக்கு என்ன வரும்? த சன்னுன்றது வரும். செகண்டு ஈஸ்ன்றது வரும். தேர்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஷைனிங்ன்றது வரும். The sun is shining. Is ஷைனிங்னா வந்து பிரகாசித்து கொண்டு இருக்கிறது. சன்னா வந்து சூரியன். மழை வந்து நின்றுடுச்சு. ரைனிங் இருக்கு, ஸ்டாப்டு இருக்கு, இட்டுன்றது இருக்கு. ஃபர்ஸ்ட் உங்களுக்கு என்ன வரும்? இட்டுன்றது வரும். செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாப்டுன்றது வரும். தேர்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரைனிங் அப்படின்றது வரும். It stopped raining. It ஸ்டாப்டுனா வந்து அது நின்று விட்டது. ரைனிங்னா வந்து மழை பொழிவது. அவர் வந்து வாசல்லையே வந்து பார்த்தீங்கன்னா நின்றுட்டு இருக்காரு. ஸ்டாண்டிங் இன் இருக்கு, த டோர்வேன்றது இருக்கு, ஹீ ஈஸ்ன்றது இருக்கு. ஃபர்ஸ்ட் உங்களுக்கு என்ன வரும்? ஹீ ஈஸ்ன்றது வருது. செகண்ட் ஸ்டாண்டிங் இன் அப்படின்றது வருது. தேர்ட் வந்து பார்த்தீங்கன்னா த டோர்வே அப்படின்றது வருது. இது வாக்கியமா அமைங்க. He is standing in the doorway. He is ஸ்டாண்டிங்னா வந்து அவர் நின்றுக்கிட்டு இருக்காரு, இந்த டோர்வேனா வந்து வாசல்ல அப்படின்னு அர்த்தம் தருதுங்க.
மகிழ்ச்சி வந்து பார்த்தீங்கன்னா அவள் இதயத்தை வந்து நிரப்பியது. இதுக்கான வார்த்தைகளை பாருங்க. ஃபில்டு இருக்கு, ஜாய் இருக்கு, ஹர் ஹார்ட்ன்றது இருக்கு. ஃபர்ஸ்ட் உங்களுக்கு என்ன வரும்? ஜாயின்றது வரும். செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபில்டுன்றது வரும். தேர்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஹர் ஹார்ட்ன்றது வரும். இந்த வாக்கியமா அமைங்க. Joy filled her heart. Joy ஃபில்டுனா வந்து மகிழ்ச்சி வந்து நிரம்பியது, ஹர் ஹார்ட்னா வந்து அவளுடைய இதயத்தை. உறுப்பினர்கள் சேர்க்கைக்கு பார்த்தீங்கன்னா யார் வேணுமானாலும் விண்ணப்பிக்கலாம். இதுக்கான வார்த்தைகளை பாருங்க. Can apply இருக்கு, ஃபார் மெம்பர்ஷிப்ன்றது இருக்கு, எனி ஒன் அப்படின்றது இருக்கு. ஃபர்ஸ்ட் உங்களுக்கு என்ன வரும்? எனி ஒன் அப்படின்றது வரும். செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா can apply அப்படின்றது வரும். தேர்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபார் மெம்பர்ஷிப் அப்படின்றது வரும். Any one can apply for membership. Any one can அப்ளைனா வந்து யார் வேண்டுமானாலும் விண்ணப்பிக்கலாம். ஃபார் மெம்பர்ஷிப்னா வந்து உறுப்பினர் சேர்க்கைக்கு அப்படின்ற அர்த்தம் உங்களுக்கு தெரியுது. சூரியனுடைய வெப்பம் பார்த்தீங்கன்னா பனியை வந்து உருக்கியது. இதுக்கான வார்த்தைகளை பாருங்க. த சன்ஸ் இருக்கு, த ஸ்னோ இருக்கு, ஹீட் மெல்டட் அப்படின்றது இருக்கு. ஃபர்ஸ்ட் உங்களுக்கு என்ன வரும்? த சன்ஸ்ன்றது வரும். செகண்டு ஹீட் மெல்டட் அப்படின்றது வரும். தேர்ட் வந்து த ஸ்னோன்றது வரும். இது வாக்கியமா அமைங்க. The sun's heat melted the snow. The sun's ஹீட்னா வந்து சூரியனுடைய வெப்பம், மெல்டட் த ஸ்னோனா வந்து பனியை வந்து உருக்கியது. படம் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையை அடிப்படையாக கொண்டது. இதுக்கான வார்த்தைகளை பாருங்க. Is based the film on fact. இப்போ ஃபர்ஸ்ட் உங்களுக்கு என்ன வரும்? The film அப்படின்றது வரும். செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா is based அப்படின்றது வரும். தேர்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஆன் ஃபேக்ட்ன்றது வரும். The film is based on fact. The film is பேஸ்ட்னா வந்து படம் வந்து அடிப்படையாக கொண்டுள்ளது. ஆன் ஃபேக்ட்னா வந்து உண்மையை. விளையாட்டு விளையாடப்பட வேண்டும். இதுக்கான வார்த்தைகளை பாருங்க. பிளேடு இருக்கு, மஸ்ட் பி இருக்கு, த கேம்ன்றது இருக்கு. ஃபர்ஸ்ட் உங்களுக்கு த கேம்ன்றது வரும். செகண்டு மஸ்ட் பின்றது வரும். தேர்ட் வந்து பிளேடு அப்படின்றது வரும். The game must be played. கேம்னா வந்து விளையாட்டு, மஸ்ட் பி பிளேட்னா வந்து விளையாடப்பட வேண்டும். அவ வந்து கண்ணை வந்து சிமிட்னா. இதுக்கான வார்த்தைகளை பாருங்க. பிளிங்க்டு இருக்கு, ஹர் ஐசஸ் இருக்கு, ஷீன்றது இருக்கு. ஃபர்ஸ்ட் உங்களுக்கு என்ன வரும்? ஷீன்றது வரும். செகண்டு பிளிங்க்டுன்றது வரும். தேர்ட் வந்து ஹர் ஐசஸ் அப்படின்றது வரும். She blinked her eyes. She பிளிங்க்டுனா வந்து அவ வந்து கண்ணை வந்து சிமிட்னா, ஹர் ஐசஸ்னா வந்து அவளுடைய கண்களை. அவர் அதை பற்றி பேசலை. இதுக்கான வார்த்தைகளை பாருங்க. இட் இருக்கு, he didn't இருக்கு, டாக் அபவுட் அப்படின்றது இருக்கு. ஃபர்ஸ்ட் உங்களுக்கு என்ன வரும்? ஹீ டிடின்ட்ன்றது வரும். செகண்ட் வந்து டாக் அபவுட் அப்படின்றது வரும். தேர்ட் வந்து இட்டுன்றது வரும். He didn't talk about it. He didn't டாக்னா வந்து அவர் பேசலை, அபவுட் இட்னா வந்து அதை பற்றி. கடவுள் வந்து உங்களை ஆசீர்வதிக்கட்டும். இதுக்கான வார்த்தைகளை பாருங்க. காட் பிளஸ் இருக்கு, யூ இருக்கு, மேன்றது இருக்கு. ஃபர்ஸ்ட் உங்களுக்கு என்ன வரும்? மேன்றது வரும். செகண்ட் காட் பிளஸ் அப்படின்றது வரும். தேர்ட் வந்து யூன்றது வரும். இந்த வாக்கியமா அமைங்க. May God bless you. May God bless you.
அவள் ஒரு டென்னிஸ் கோப்பையை வென்றாள். இதுக்கான வார்த்தைகளை பாருங்க. ஏ டென்னிஸ் இருக்குது, she one இருக்குது, ட்ராஃபி அப்படின்றது இருக்குது. ஃபர்ஸ்ட் உங்களுக்கு என்ன வரும்? She one அப்படின்றது வரும். செகண்டு டென்னிஸ் அப்படின்றது வரும். தேர்ட் வந்து ட்ராஃபின்றது வரும். She won a tennis trophy. She ஒன்னை வந்து அவள் வென்றாள், டென்னிஸ் ட்ராஃபினா வந்து டென்னிஸ் கோப்பையை. நாங்கள் நள் இரவில் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வந்து சேர்ந்தோம். இதுக்கான வார்த்தைகளை பாருங்கள். அபவுட் மிட் நைட் இருக்குது, வி அரைவ்டுன்றது இருக்குது, ஹோம் அட் அப்படின்றது இருக்குது. ஃபர்ஸ்ட் உங்களுக்கு என்ன வரும்? We arrived அப்படின்றது வரும். செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஹோம் அட் அப்படின்றது வரும். தேர்ட் வந்து பார்த்தீங்கன்னா அபவுட் மிட் நைட் அப்படின்றது வரும். வாக்கியமாக அமைங்க. We arrived home at about midnight. We arrived ஹோம்னா வந்து நாங்கள் வீட்டுக்கு வந்து சேர்ந்தோம். அட் அபவுட் மிட் நைட்னா வந்து கிட்டத்தட்ட நள்ளிரவு அப்படின்ற மாதிரி அர்த்தம் உங்களுக்கு தருது. மீண்டும் உங்களை வேறொரு வித்தியாசமான வீடியோவில் சந்திக்கிறேன்.